இறை வார்த்தையோடு இறை சிந்தனையோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய கருப்பொருளாக இயல்பு மாற்றத்தை பற்றி உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். ஒரு ஆற்றங்கரையின் இந்த பக்கம் ஒரு தவளையும் ஒரு தேளும் வாழ்ந்து வந்தன. இருவரும் சில நாட்கள் நண்பர்களாயிருந்தனர். தேளுக்கு ரொம்ப நாளாக ஒரு ஆசை, ஆற்றின் அந்த கரைக்கு போக வேண்டும் என்ற ஆசை. ஒரு நாள் தவளையிடம், உன்னால் நீந்த முடியுமே, நீ என்னை சுமந்து கொண்டு அக்கரைக்கு செல்கிறாயா என்று கேட்கிறது. அதற்கு தவளை, உன்னை தூக்கிச் செல்வதில் எனக்கு கஷ்டம் எதுவும் ஒன்றுமில்லை, ஆனால் உன்னிடம் இருக்கும் கொடுக்குத்தான் எனக்கு பயமாக இருக்கிறது. பாதி வழியில் ஒருவேளை நீ என்னை உன் கொடுக்கினால் கொட்டிவிட்டால் நான் என்ன செய்வது என்று பதில் சொன்னது. உடனே தேள், ஐயோ, நான் ஒருபோதும் அப்படி செய்ய மாட்டேன். நீ எனக்கு எவ்வளவு பெரிய உதவி செய்கிறாய், நான் எப்படி உன்னை என் கொடுக்கால் கொட்டுவேன் என்று சொன்னது. சற்று நேரம் யோசித்த தவளை, இல்லை வேண்டாம், நீ கொட்டி விடுவாய் என்று என் உள்மனம் சொல்லுகிறது என்று தேளை சுமக்க தயங்கியது. ஐயோ நண்பா, இல்லவே இல்லை, என் அப்பா அம்மா சத்தியமாக நான் சொல்கிறேன், உன்னை கொட்டவே மாட்டேன் என்று சத்தியம் செய்தது தேள். தேளின் சத்தியத்தை நம்பிய தவளை தன் முதுகில் தோளை தேளை சுமந்து கொண்டு ஆற்றுக்கு ஆற்றுக்குள் இறங்கி அக்கறையை நோக்கி நீந்திக் கொண்டிருந்தது. ஏறக்குறைய பாதி தூரம் கடந்தவுடன் தேள் தவளையை தன் கொடுக்கால் கொட்டுகிறது. வலி பொறுக்க முடியாத தவளை, என்ன நண்பா இப்படி செய்து விட்டாயே, உன்னை நம்பி முதுகில் ஏற்றி கொண்டு வந்தேனே என்று கத்தியது. அதற்கு தேள், என்னை மன்னித்து விடு, கொட்டுவது என் இயல்பு, அதை என்னால் மாற்ற இயலாது. தவளை சொன்னது, முட்டாள் நண்பனே, நீ இப்போது பாதி ஆற்றில் என்னை கொட்டியதால் நீயும் நானும் மூழ்கப் போகிறோம். சற்று நேரத்தில் தவளையும் தேளும் தண்ணீரில் மூழ்கி இறந்தன. தன்னுடைய இயல்பு இயல்பை மாற்றிக்கொள்தல் தேளுக்கு சாத்தியமில்லாமல் இருக்கலாம். ஆனால் மனிதர்களுக்கு சாத்தியம் என்கிறது இன்றைய இறைவார்த்தை. இயல்பு மாற்றம் என்றால் என்ன? இயல்பு மாற்றத்தை அடைவது எப்படி? இன்றைய முதல் வாசகத்தை பார்க்கிறோம்.
அந்த முதல் வாசகத்திலே மூன்று வகை இயல்பு மாற்றங்கள் பதிவு செய்கிறார் எசாயா. முதலாவது அடிமரத்தில் இருந்து தளிர், இரண்டாவது புதுவகை அருள் பொழிவு, மூன்றாவது விலங்குகளின் செயற்பாடுகளில் மாற்றம் என்ற மூன்று வகையான மாற்றங்களை எசாயா தன் புத்தகத்திலே பதிவு செய்கிறார். முதலாவது அடிமரத்தில் இருந்து தளிர். ஒரு சில பூ பூக்களில் மட்ட பட்டு ஒரு சில பூக்களில் பட்டுப்போன மரங்களை வெட்டி அதன் வேரையும் சிறு துண்டு பகுதியையும் வெட்டிவிட்டு அதை நாற்காலி போல அமைத்திருப்பார்கள். அந்த நாற்காலி எவ்வாறு துளிர்க்குமா? துளிர்க்கும் என உறுதியாக இறைவாக்கினர் எசாயா வாக்குரைக்கிறார். தாவீதின் மரபு மறைந்துவிட்டது, இனி தங்களை ஆள யாரும் இல்லை என நினைத்திருக்கும் மக்களுக்கு புதிய அரசரின் வருகை முன்னுரைக்கும் எசாயா வெறும் தண்டு தளிர்விடும் என்ற நம்பிக்கையை தெரிவிக்கிறார். அடுத்ததை பார்க்கிறோம், புதுவகை அருள் பொழிவு. முதல் ஏற்பாட்டில் யாரெல்லாம் எண்ணெயால் அருள்பொழிவு பெறுகிறார்களோ அவர்களெல்லாம் குருவாக, இறைவாக்கினராக, அரசராக மாறுகின்றனர். தங்கள் வாழ்வில் புதிய திருப்பத்தை கண்டுகொள்கின்றனர். இறை இன்றைய முதல் வாசகத்தில் வரும் அரசர் எண்ணெயால் அல்ல, மாறாக ஆண்டவரின் ஆவியால் அருள்பொழிவு பெறுகிறார். இந்த அருள்பொழிவு அவருக்கு சில கொடைகளை அல்லது மதிப்பீடுகளை வழங்குகிறது. இறைவனின் திருவுள்ளத்தை அறிய ஞானமும் மெய்யுணர்வும், அத்திருவுள்ளத்தை நிறைவேற்ற அறிவு அறிவு திறனும் ஆற்றலும், ஆண்டவருக்கு பிரமாணிக்கமாய் பணி செய்ய நுண்மதியும் அச்ச உணர்வும் பெறுகிறார் அரசர். இவ்வாறாக நீதி, நேர்மை மற்றும் உண்மை ஆகிய பண்புகளை மட்டும் கொண்டிருப்பார். அரசருக்குரிய ஆற்றல், பெருமை மற்றும் பொய்மை மறைந்து அவருடைய இயல்பு மாற்றம் பெறுகிறது. விலங்குகளில் செயற்பாடுகளில் மாற்றம். ஓநாய் செம்மறியோடு தங்குவதிலும், செம்மறியாடு குட்டியோடு சிறுத்தை புலி படுத்துக் கொள்வதிலும், சிங்கக்குட்டியும் கொழுத்த காளையும் கூடி வாழ்வதிலும், பச்சிளம் குழந்தை அவற்றை நடத்திச் செல்வதிலும், பசுவும் கரடியும் ஒன்றாய் மேய்வதிலும், அவற்றின் குட்டிகளை சேர்ந்து படுத்திருப்பதிலும், சிங்கம் மாட்டைப் போல வைக்கோல் தின்பதிலும், பால் குடிக்கும் குழந்தை விரியன் பாம்பு வலையில் விளையாடுவதிலும், பிள்ளை காட்டு விரியனின் வலையினுள் தன் கையை விடுவதிலும் இயல்பு மாற்றங்கள் தெரிகின்றன. இவை அனைத்தையும் என் தீரும் என் திருமலை முழுவதிலும் தீமை செய்வார் எவருமில்லை என்று ஒரே வரியில் சுருக்கி வைக்கிறார் ஏசாயா. மேற்காணும் உருவக இணைவுகளில் ஒன்று வன்மையாகவும் மற்றது மென்மையாகவும் இருக்கிறது. ஏசாயாவின் கனவில் வன்மை மென்மையாகவும் மென்மை வன்மையாகவும் இயல்பு மாற்றம் பெறுகிறது. இப்படிப்பட்ட இயல்பு மாற்றம் இருந்ததால் மேற்காணும் காட்சி சாத்தியமாகும். இன்றைய இரண்டாம் வாசகத்தில் நாங்கள் பார்க்கிறோம், ரோமியருக்கு எழுதப்பட்ட திருமடலை ஏறக்குறைய நிறைவு செய்யும் பவுல் அவர்கள் பெற வேண்டிய இயல்பு மாற்றம் குறித்து தங்களுடைய மேட்டிமை எண்ணங்களை பிளவு மனப்பான்மையும் விட்டுவிட்டு யூதர்களும் புறவினத்தாரும் ஒரே மனதினராய் இருந்து ஒருவாய்ப்பட்ட கடவுளை புகழ்வது எளிது என்கிறார். கிறிஸ்து இயேசுவில் யூதர்களும் புறவினத்தாரும் ஒரே மீட்பில் பங்கு பெறுகின்றனர் என்றும் சொல்கிறார். இன்றைய நற்செய்தி வாசகத்தில் பார்க்கிற பொழுது மத்தேயு அதிகாரம் மூன்றை மூன்றிலும் வசனங்கள் ஒன்று தொடக்கம் பன்னிரண்டு இந்த வார்த்தை பகுதிகளிலே மூன்று வகை இயல்பு மாற்றங்களை பதிவு செய்கிறார். யோவானின் வாழ்க்கை முறை, மனம் மாறுவது என்பது செயலில் காட்டப்பட வேண்டும், பழைய பெருமையை விடுங்கள் என்ற மூன்று வகையான மாற்றங்களை பதிவு செய்கிறார். யோவானின் வாழ்க்கை முறையை பார்க்கிற போது ஒட்டக முடி ஆடை, தோல் கச்சை, வெட்டுக்கிளி, காட்டுத்தேன் என்ற எளிய உணவு பழக்கத்தையும் உடை பழக்கத்தையும் கொண்டிருக்கின்ற யோவான் அவருடைய சமகாலத்தவரிடமிருந்து முற்றிலும் மாறுபட்டவராக இருக்கிறார். அவருடைய வாழ்விடமும் மாறுபட்டதாக இருக்கிறது. தன்னுடைய பணியில் தொடக்கத்தில் மனம் மாறுங்கள் என்று முழக்கமிடும் யோவான் மனம் மாறியதை செயலில் காட்டுங்கள் என்று உள்ளத்திற்கு செயலுக்கும் இருக்க வேண்டிய தொடர்பை விளக்குகிறார். உள்ளுக்குள் ஒன்று, வெளியிலே வேறு ஒன்று என்று வாழ்ந்த மனிதர்களுக்கு இது ஒரு இயல்பு மாற்றம். நாங்கள் ஆபிரகாமின் பிள்ளைகள், எங்களுக்குத்தான் மீட்பு உண்டு என்று பழம்பெருமையை பாடுவதை விடுங்கள் என்று அறிவுறுத்துகிறார் யோவான். இனியும் இயல்பு மாறவில்லை என்றால் வெட்டப்படுவது உறுதி என்று எச்சரிக்கிறார். ஆக மூன்று வாசகங்களும் இயல்பு மாற்றத்தை காட்சியாகவும் அறிவுரையாகவும் எச்சரிக்கையாகவும் முன்வைக்கிறார். இந்த இயல்பு மாற்றம் நாம் எப்படி அடைவது? இறைவன் தருகின்ற வாக்குறுதியை நம்புவது, அவருடைய அழைப்பை ஏற்றுக்கொள்வது, ஆண்டவர் பற்றிய அறிவை நோக்கி அழைக்கிறார் எசாயா, மனமாற்றத்திற்கு அழைக்கிறார் திருமுழுக்கு யோவான். ஆகவே மாற்றம் என்பதை இன்று நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனக்குள்ளும் என் குடும்பத்துக்குள்ளும் என் சமூகத்துக்குள்ளும் என் நாட்டுக்குள்ளும் ஏன் இந்த உலகத்துக்குள்ளும் இந்த மாற்றம் தேவைப்படுகிறது. ஆ நாங்கள் மாற்றம் பெற வேண்டிய உலகத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், சமூகத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே எனக்குள் அந்த மாற்றத்தை ஏற்படுத்த இன்றைய வாசகங்களூடாக எசாயா யோவான் எங்களுக்கு எங்கள் ஒவ்வொருவருக்கும் அழைப்பு விடுக்கிறார். ஆண்டவனை தொடர்ந்து மன்றாடுவோம். அவரிடம் நாங்கள் இந்த மாற்றத்தை பெற்றுக்கொள்ள, அடைவதற்கான வழியை காண்பிக்க, அதற்கான முயற்சி எடுக்க அருளை தொடர்ந்து வேண்டுவோம். தொடர்ந்து இந்த மாற்றங்கள் எங்களுக்குள்ளும் எங்கள் சமூகத்துக்குள்ளும் நாட்டுக்குள்ளும் வர வேண்டும் என்றும், அமைதியும் சமாதானமும் இந்த நாடுகளிலே, இந்த மக்களிடையே, இந்த சமூகத்திடையே, மனங்களிடையே பரவ வேண்டும் என்றும் துளிர்விட வேண்டும் என்றும் நாங்கள் தொடர்ந்து இறைவனை பிரார்த்திப்போம், மன்றாடுவோம். ஆமீன்.